வணக்கம் நண்பர்களே, உங்களை psd guide சேனலுக்கு வரவேற்கிறேன். ஸ்டாக் ஃபோட்டோகிராஃபி மூலமாக நீங்கள் எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிகினர் ஃபோட்டோகிராஃபருக்கும் ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபருக்கும் பயனுள்ள ஐந்து முக்கிய ரகசியங்களை தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். கடைசியில் ஒரு சூப்பர் Bonus Tips உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு ட்ரெண்டிங் ஃபோட்டோஸை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து தேர்வு செய்யணும். ஸ்டாக் ஃபோட்டோகிராஃபி பிஸ்னஸில் எப்போவுமே சேல்ஸ் அதிகமாகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஃபோட்டோஸ் தான் வந்து எப்போவுமே வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்கிறதெல்லாம் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம், இப்போ பார்த்தீங்கன்னா வின்டர் ஃபெஸ்டிவலு, இந்த மாரி ட்ரெண்டிங்கில் இருக்கிற நீங்கள் கண்டென்ட்டை வந்து அதிகமாக எப்போவுமே வந்து அப்லோட் பண்ணுங்கள். சூழ்நிலைக்கு பொருந்த ட்ரெண்டிங்கில் எப்போவுமே இருங்க. அப்பப்போ ட்ரெண்டிங்கில் என்ன நியூஸ் இருக்குதோ அந்த நியூஸுக்கு ஏற்ற மாரி நீங்கள் உங்கள் ஸ்டாக் ஃபோட்டோஸை வந்து அப்லோட் பண்ணுங்கள். ட்ரெண்டிங் என்னங்கிறத நீங்கள் கூகுளில் அப்பப்போ செக் பண்ணி அப்டேட்லேயே இருங்க.
இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பர்சனலாக பேசணும்னு நினச்சேன். நம்ம அதை பற்றி பேசிடலாம். நம்மளுடைய லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ்க்கு ஒரு நூறு பேர் இரநூறு பேராவது பார்க்குறீங்க. அப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு வீடியோக்கு இருபது பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா கூட நமக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம இதை பண்ணிடலாம். பட் ஆனால் என்ன தெரியல, நமக்கு அவ்வளோ பேர் பார்த்தாலும் பட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். நீங்கள் அதனால தான் நம்ம வீடியோ வந்து பார்க்குறீங்க. பட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸே வந்து நமக்கு வீடியோஸில் வரவே இல்லை. நம்ம வீடியோஸ் நம்ம எவ்வளோ போட்டாலும் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, எல்லாம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் த்ரீ தௌசண்ட் ஹவர்ஸ்க்கு மேலே இருக்குது. இதை வந்து நம்ம ரீச் பண்ணணும்னா உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வீடியோஸை வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம போடுற வீடியோஸை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க அப்படின்னா அது ஏன் அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, இது ஏதாவது பிடிக்கல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய அடுத்தடுத்து வர்ற வீடியோஸ்லாம் அந்த மிஸ்டேக் பண்ணாமல் நம்ம வந்து கரெக்டாக போடலாம். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர் நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னா வெறும் ஆறே பேர் தான் லைக் பண்ணுறீங்க. நீங்கள் இதை இரநூறு பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு எத்தனை பேர் லைக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியல. நம்ம வீடியோஸை பார்க்குற எல்லாத்துட்டையும் கேட்கறது ஒரு விஷயம் தான், லைக் போட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணால் தான் நம்ம வீடியோஸை வந்து மற்றவங்களுக்கு வந்து அதை ஷோ பண்ணும், அப்போ தான் காட்டும், அப்போ தான் நம்ம வீடியோஸை வந்து சில பேர் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரநூறு பேர் நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க, பட் அதில் ஒரு பாதி பேர் லைக் போட்டிருந்தா கூட நமக்கு இந்த வீடியோஸில் நல்ல வியூஸ் கிடச்சிருக்கும். நம்ம போடுற வீடியோஸே பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். இதேமாரி மற்றவங்களும் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நம்ம வந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால நான் உங்ககிட்ட கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம வீடியோஸுக்கு லைக்கை போட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் டைம் எடுத்து இதில் உட்காந்து வீடியோஸ் ரெடி பண்ணி போகிறதுனால எனக்கு ஒன்றுமே இல்லை. என்னுடைய நாலேஜுக்கு நான் என்னென்ன எப்படிலாம் ஏர்ன் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதேமாதிரி நீங்களும் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தான் நம்ம வந்து வீடியோஸை வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். இப்போவே நம்ம ரொம்ப பேசிட்டோம்னு நினைக்கிறேன். நான் கடைசியாக உங்ககிட்ட கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம வீடியோஸுக்கு லைக் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
செகண்டு, குவாலிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஒரு ஆயிரம் சாதாரண ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறதை விட ஒரு நூறு ஃபோட்டோ குவாலிட்டியானதாக வந்து நீங்கள் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய சேல்ஸ் வந்து நிச்சயமாகவே அதிகமாக விற்பனையாகும். உங்களுடைய ஃபோட்டோஸை வந்து நீங்கள் எடுக்கும்போது நல்லா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப முக்கியமாக வந்து ஷார்ப்பாக இருக்கிற மாரி பார்த்துக்கிங்க. அதுக்கு சரியான லைட்டிங், ஃப்ரேமிங் எல்லாமே இருக்கிற மாரி வந்து நீங்கள் பார்த்து எடுத்துட்டிங்கனாலே போதும், உங்கள் ஃபோட்டோவோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். மூணாவது, கீவேர்ட்ஸு மற்றும் மெட்டடேட்டாவை வந்து நீங்கள் மாஸ்டர் செய்யுங்க. உங்கள் ஃபோட்டோஸுக்கு தேடும்போது ஃபஸ்ட்டில் வரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது கீவேர்ட்ஸை வந்து நம்ம சரியான கீவேர்ட்ஸை வந்து பயன்படுத்தணும். இது உங்கள் ஃபோட்டோஸுக்கு வந்து டைட்டில் மற்றும் டீட்டெயில்ஸ் வந்து எப்போவுமே சரியாக இருக்கிற மாரி கொடுங்க. கீவேர்ட்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா அதை பற்றின ஒரு வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீவேர்ட்ஸ்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின மட்டுமே நம்ம ஒரு வீடியோவாக வந்து ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணுவோம். நாலு, உங்களுக்குன்னு ஒரு யூனிக் ஸ்டைலை வந்து ரெடி பண்ணிக்கிங்க. வழக்கமாக எல்லாரும் மாரியும் பண்ணாமல் உங்களுக்குன்னு ஒரு புதுசாக ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து மேக் பண்ணுங்கள். எல்லாரும் மாரியும் பத்தில் பதினொன்னா நீங்களும் இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைலை மேக் பண்ணி அது மூலமாக வந்து நீங்கள் உங்கள் ஃபோட்டோஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணி போடுங்க. நீங்கள் ஒரு கண்டென்ட்டை பற்றி எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் முதல்ல செக் பண்ணி பாருங்கள். எல்லோரும் எப்படி பண்ணியிருக்கிறாங்க, என்ன மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்குன்னு ஒரு யூனிக் ஸ்டைலை வந்து மேக் பண்ணுங்கள். அது மூலமாக நீங்கள் உங்கள் ஃபோட்டோஸை இம்ப்ரூவ் பண்ணி குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணி போடுங்க. ஐந்து, கண்டினியூஸாக உங்கள் ஃபோட்டோஸை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். ஸ்டாக் ஃபோட்டோகிராஃபி பிஸ்னஸில் வந்து வெற்றி பெறத்துக்கு சிறிய ஒரு முயற்சி தான் அது. வாரத்தில் ஒரு முறை இல்லை அப்படின்னா மாதத்தில் ஒரு ரெண்டு தடவையாவது நீங்கள் வந்து புதிய ஃபோட்டோஸை வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோவில் வந்து அப்லோட் பண்ணிட்டே இருங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்கள் லைப்ரரியை வந்து நீங்கள் பெருசு பண்ணலாம். உங்கள் லைப்ரரியை நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பெருசு பண்ணுறீங்களோ அது வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய சேல்ஸுக்கு வந்து ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். அதுக்காக அது மட்டுமே இம்பார்ட்டண்ட்டாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் முன்னாடி நான் சொன்ன மாரி தான் ஆயிரம் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. நூறு ஃபோட்டோ அப்லோட் பண்ணாலும் புதுசாக டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் சேல்ஸை வந்து நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். Bonus Tips என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ டூல்ஸை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ண கற்றுக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோஸுக்கு வந்து குவாலிட்டியையும் இன்க்ரீஸ் பண்ணும், உங்களுடைய நேரத்தையும் வந்து அது மிச்சம் பண்ணி கொடுக்கும். நீங்கள் உங்கள் ஃபோட்டோஸை வந்து அடாப் ஃபோட்டோஷாப்பில் எடிட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கி ஏஐ ஆப்ஷன் வந்து நிறைய வந்துருச்சு. நீங்கள் அது மூலமாக உங்கள் ஃபோட்டோஸை எடிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட டைம் வந்து நீங்கள் ரொம்பவே சேவ் பண்ணலாம். அது மூலமாக உங்கள் ஃபோட்டோஸை வந்து நீங்கள் வந்து அழகாகவும் உங்களுடைய வேலையை சீக்கிரமாகவும் முடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம psd guide சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி பணம் சம்பாதிக்கிறது எப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நன்றி.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.